That holds the social fabric of our nation and in the world at large.
Mahinda ராஜபக்சவுடைய மனைவி சிரந்தி ராஜபக்ச மிக விரைவிலே கைது செய்யப்பட போகின்றார். அவர் கைது செய்யப்பட்டு இப்போது தீவிர விசாரணைகள் அவரிடம் மேற்கொள்ளப்பட இருக்கின்றது என்ற விடயத்தை பொதுமக்கள் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் இப்போது தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயத்தினால் இப்போது ராஜபக்ச குடும்பத்திலே ஒரு சிக்கல் நிலை ஏற்பட போகின்றது. அதோடு முன்னாள் ஜனாதிபதியான மைத்ரிபால சிறிசேனவும் மிக விரைவிலே விசாரணைக்கு அழைக்கப்படலாம், அவர் கைது செய்யப்படலாம் என்ற செய்திகளும் தீவிரமாக பரவ ஆரம்பித்திருக்கின்ற போதுதான் ஒரு அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார் மைத்ரிபால சிறிசேன. நான் அப்படி ஒன்றும் செய்யவில்லை என்ற அடிப்படையிலே இந்த விடயங்கள் பற்றித்தான் தெளிவாக இந்த காணொலியிலே பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது மஹிந்த ராஜபக்ச மற்றும் மைத்ரிபால சிறிசேனனுடைய குடும்பங்களிலே இப்போது சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. மிக விரைவிலே மஹிந்த ராஜபக்ச குடும்பத்திலே ஒருவர் கைது செய்யப்படலாம், அதுவும் மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியாக இருக்கும் என்பதுதான் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அத்தோடு மைத்ரிபால சிறிசேனவும் மிக விரைவிலே விசாரணைக்கு அழைக்கப்படலாம், குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய நிதி மோசடி பிரிவினரால் என்ற செய்தியும் தீவிரமாக பரவ ஆரம்பித்திருக்கின்றது. எதற்காக, ஏன் என்று பார்க்கின்ற போது இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சராக இருக்கின்ற சுனில் வட்டக்கல் அவர்கள் ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியாக இருக்கின்ற சிரந்தி விக்ரமசிங்க ராஜபக்ச அவர்கள் குறிப்பாக 2006ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே, 2006ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 14ஆம் திகதி அன்று கொழும்பு 10 இருக்கின்ற மக்கள் வங்கி கிளை ஒன்றிலே சிறிலிய சவிய என்று சொல்லப்படுகின்ற நிறுவனத்தினுடைய பெயரிலே போலி ஆவணங்களை கொடுத்து ஒரு கணக்கொன்றை திறந்திருக்கின்றாராம். இதிலே மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவியான சிரந்தி ராஜபக்ச அதனுடைய தலைவராகவும், அதனுடைய செயலாளராக கல்யாணி திசாநாயக்கவும், அதே போன்று அதனுடைய பொருளாளராக நிரோஜா ஜீவனியும் செயற்பட்டிருக்கின்றார்கள். எனவே போலியான ஆவணங்களை கொடுத்து அந்த கணக்கு திறக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கணக்கு திறக்கப்பட்டது மாத்திரமல்லாமல் அது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்வதற்கு குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு முயல்கின்ற போது இப்போது அந்த கணக்கு நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது முற்றுமுழுதாக அந்த கணக்கு நிறுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. நிறுத்தப்படுகின்ற போது அந்த கணக்கிலே கிட்டத்தட்ட 44 மில்லியன் ரூபாய்கள் வரையிலே இருந்தது என்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. அதாவது கிட்டத்தட்ட 400 லட்சம் வரையிலே அந்த கணக்கிலே இருந்தது என்ற செய்திதான் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. எதற்காக இந்த கணக்கு நிறுத்த வேண்டும், ஏன் அதை மோசடியான முறையிலே 2006 கால பகுதியிலே இந்த சிறிலிய சபிய என்று சொல்லப்படுகிற நிறுவனத்தினுடைய பெயரிலே சிரந்தி ராஜபக்ச கணக்கை திறக்க வேண்டும் என்றெல்லாம் கேள்வி எழுகின்ற போதுதான் வட்டக்கல மேலும் பல அதிர்ச்சி ஊட்டுகின்ற செய்தியை தெரிவித்திருக்கின்றார். அதாவது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு, நிதி மோசடி பிரிவுக்கு இது சார்ந்து மிக முக்கியமான வாக்குமூலம் கிடைக்கப்பெற்றிருக்கின்றதாம். குறிப்பாக அந்த கணக்கை நாங்கள் மீண்டும் திறக்கப் போகின்றோம், அதாவது அந்த கணக்கு தொடர்பான விவரங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளப் போகின்றோம். இதனை பெற்றுக்கொள்வதற்கு சென்ற போது கணக்கு மூடப்பட்டுள்ளது என்பது சொல்லப்பட்டது மாத்திரமல்லாமல் கணக்கு திறக்கப்படுகின்ற போது கொடுக்கப்பட்ட ஆவணங்கள் அத்தனையும் அந்த வங்கியிலிருந்து மறைந்துள்ளது. அதாவது அந்த வங்கியிலிருந்து திருடப்பட்டதோ அல்லது அந்த வங்கியிலே இப்போது இந்த ஆவணங்கள் இல்லை, எனவே இது போலியான ஆவணங்களின் மூலம் திறக்கப்பட்ட கணக்கு தான் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே அந்த கணக்கை பற்றி ஆய்வு செய்த போதுதான் அதிலே கிட்டத்தட்ட 88 முறைகளிலே 82 கோடிகள் வரையிலே அந்த கணக்கிலே வைப்பு செய்யப்பட்டிருக்கின்றதாம். 129 முறை அந்த கணக்கிலிருந்து லட்சக்கணக்கிலான பணங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. எனவே இது ஒரு மோசடியான முறையிலே உருவாக்கப்பட்ட கணக்கு, போலியான கணக்கு, ஒரு நிறுவனத்தினுடைய பெயரிலே இருந்த கணக்கு. 44 மில்லியன் ரூபாய்களோடு அந்த கணக்கு மூடப்பட்டிருக்கின்றது என்றால் ஏதோ ஒன்றை செய்திருக்கின்றார்கள் இவர்கள், மோசடியான முறையிலே ஒன்றை இவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே மிக விரைவிலே சிரந்தி ராஜபக்சவிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்ற விடயத்தை இப்போது சுனில் வட்டக்கல பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து தெரிவித்திருக்கின்றார். எனவே இது ஒரு தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தை சார்ந்து சுற்றி எப்போதுமே சர்ச்சைகளுக்கு பஞ்சம் இல்லை என்று சொல்ல வேண்டும். அதே போன்ற ஒரு சூழ்நிலை தான் இப்போது சிரந்தி ராஜபக்சவுக்கும் ஏற்பட்டிருக்கிறது. மிக விரைவிலே அவர் சிக்குவார் என்பதும் வெளிவந்திருக்கின்றது. எதற்காக அது மக்கள் வங்கி, அரச வங்கியிலே போலியான ஆவணங்களை கொடுத்து கணக்கை திறக்க வேண்டும், எதற்காக அந்த கணக்கை மூட வேண்டும் என்றெல்லாம் பலதரப்பட்ட கேள்விகள் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இது சார்ந்து தீவிர விசாரணைகள் இடம்பெறப் போவதாக சொல்லப்பட்ட வேளையிலே தான் இதிலே 28 முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மிக முக்கியமான அரசியல்வாதிகள் என்று சொல்லி 28 பேர் கொழும்பையும் கொழும்பை சூழ உள்ள பகுதிகளிலும் அளவுக்கு அதிகமான சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கின்றார்கள். எனவே அதிலே 28 பேருடைய பெயர் விவரங்கள் இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு வந்திருக்கின்றது. அதிலே மிக முக்கியமாக முன்னாள் இராணுவ தளபதி ஒருவருடைய பெயரும் வந்திருக்கின்றதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த 28 பேரும் சட்டவிரோதமாகவோ ஏதோ ஒரு முறையிலே அளவுக்கு அதிகமாக சொத்துக்களை சேர்த்து வைத்திருப்பதனால் அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்டு எப்படி அந்த பணம் அவர்களுக்கு வந்தது, எப்படி அந்த சொத்துக்கள் அவர்களுக்கு வந்தது என்ற விடயம் தீவிரமாக விசாரிக்கப்பட போகின்றது. முன்னாள் அதுவும் மிக முக்கியமான இராணுவ தளபதி என்று சொல்லப்படுகின்ற நபர் யார் என்பதுதான் இப்போது பலருடைய கேள்வியாகவும் இருக்கின்றது. ஒருவேளை அது சவேந்திர சில்வாவாக இருக்கலாமா, அல்லது ஒருவேளை அது கமால் குணரத்னவாக இருக்கலாமா, அல்லது ஒருவேளை இந்த ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகாவாக இருக்கலாமா என்றெல்லாம் பலரால் கேட்கப்படுகின்றது. ஆனால் இன்னும் யார் என்ற விடயம் தென்னிலங்கை ஊடகங்கள் வெளியிடவில்லை என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்ற போதுதான் முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கின்ற மைத்திரிபால சிறிசேனவும் இப்போது மிக பெரும் வழக்கொன்றிலே சிக்கப் போகின்றார் என்பதை குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதிலே மிக முக்கியமாக இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய பண மோசடி பிரிவானது இப்போது மைத்திரிபால சிறிசேனவுக்கு மைத்திரிபால சிறிசேனவை இப்போது நெருங்க ஆரம்பித்திருக்கின்றதாம். ஒரு புகாரின் அடிப்படையிலே, ஒருவர் கொடுத்த அல்லது ஒரு அமைப்பு கொடுத்த புகாரின் அடிப்படையில் என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது 2019ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே மைத்திரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்தார். இந்த நல்லாட்சி கால அரசாங்கம் என்று சொல்வார்கள். எனவே அந்த காலகட்டங்களிலே அனுராதபுரத்தினுடைய எப்பாவல பகுதியிலே ஒரு பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தினுடைய கட்டட தொகுதி திறப்பதற்காக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் எடுக்கப்பட்டிருக்கின்றதாம். கிட்டத்தட்ட 27.5 மில்லியன்கள் வரையிலே ஜனாதிபதி ஜனாதிபதி நிதியத்திலிருந்து மோசடியாக பெறப்பட்டிருக்கின்றது. எனவே அதாவது 275 லட்சங்கள் வரையில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏன் என்ற கேள்வி இப்போது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கட்டட தொகுதிக்கு இவ்வளவு பணம் தேவைதானா, இந்த கட்டட தொகுதி அல்லது மோசடியான முறையிலே பணம் எடுக்கப்பட்டிருக்கின்றதா என்ற கோணத்தில் ஒரு புகார் கிடைத்திருப்பதாகவும் மிக விரைவிலே மைத்திரிபால சிறிசேனவிடமும் விசாரணைகள் நடத்தப்படலாம் என்று சொல்லப்பட்ட வேளையிலே தான் மைத்திரிபால சிறிசேன சொல்லியிருக்கின்றார், எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை, அதாவது எந்த விதமான மோசடியான முறையிலும் அந்த பணம் எடுக்கப்படவில்லை ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து என்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றார். எனவே இது என் மீது சுமத்தப்படுகின்ற ஒரு மிக போலியான மிக மிக மோசமான குற்றச்சாட்டு என்பதையும் மைத்திரிபால சிறிசேன வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம், நேற்று ஒரு செய்தி ஒன்று பார்க்க கிடைத்திருந்த நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தி ஒன்று, அதாவது அதுவும் ஜனாதிபதி செயலகத்திலிருந்து ஜனாதிபதி நிதியத்திலிருந்து எடுக்கப்பட்ட நிதி தொடர்பாகத்தான் மைத்திரிபால சிறிசேன 275 லட்சம் ரூபாய்களை எடுத்து அதுவும் ஒரு இடத்திலே அனுராதபுரத்தினுடைய எப்பாவல பகுதியிலே கூட்டுறவு சங்கத்திற்காக மோசடியாக பயன்படுத்தினார் என்று சொல்லப்படுகின்றது. அதே போன்று நேற்றைய தினம் குறிப்பாக இந்த வடமாகாணத்திலே ஜனாதிபதி நிதியத்தினால் அதுவும் ஜனாதிபதி செயலாளரினால் ஒரு நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வடக்கிலே இருக்கின்ற 2023ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே உயர்தர பரீட்சையிலே மிகப்பெரிய பெறுபவர்களை மிகச்சிறந்த பெறுபவர்களை பெற்ற மாவட்ட அடிப்படையிலே 10 10 மாணவர்கள், ஒவ்வொரு மாவட்டத்திலும் 10 மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. எனவே மிகச்சிறந்த பெறுபவர்களை பெற்ற மாணவர்கள் அடிப்படையில் 300 பேருக்கு 1 லட்சம் ரூபாய் வரையிலான பணப்பரிசு அல்லது அன்பளிப்பு வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவருக்கு 1 லட்சம் என்றால் 300 பேருக்கு 300 லட்சங்கள் வரையிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான பணம் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது 300 லட்சம் ரூபாய் பணத்தை அதாவது அந்த மாணவர்கள் நலன் சார்ந்தவர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அதே ஒரு விடயத்தை தான் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணத்தை 275 லட்சம் ரூபாய் பணத்தை மைத்ரிபால சிறிசேன எடுத்து ஏதோ ஒரு மோசடியை செய்திருக்கின்றார் என்ற வகையிலே தான் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறி வருகிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், இவர் சிக்குவாரா அல்லது இவரும் கடந்து செல்ல போகின்றாரா, மஹிந்த ராஜபக்சவுடைய மனைவி சிரந்தி ராஜபக்ச விடயம் என்னவாக போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.